எடுக்க போறேன், எதுக்கே வந்துடாதீங்க தயவு செஞ்சு.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
ஐயா அவன் டவுனியா, அவன் டவுனியா, வாங்கயா வாங்கயா வாங்க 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 வாங்க.
வந்துட்டேன்.
என்னை பொழந்துட்டாங்க சார். மாப்பிள்ளையும் பொழந்துட்டாங்க.
ஐயோ ஓகே
வேற மாதிரி பார்க்கலாம்.
இருங்க, நான் இது காயின் பண்ணி.
ஏ நிறைய ரெண்டு டீம் வந்ததோ. பாய் லெஃப்ட் பாய்
ப்ரோ நீங்க போயிருங்க ப்ரோ, வேக்கி ப்ரோ போயிருங்க.
எடுத்துன்னு பாருங்க ப்ரோ, நீங்க போங்க.
அவருக்கு ஆ பிளாக் ஹவுஸ் போய் ஹீல் பண்ண போறீங்களா?
இல்லை இல்லை வண்டி எடுத்துட்டு போகிறேன்.
ரிம்னா ஆ ஓகே. ஐயோ
நான் முன்னாடி காயின் வர வந்துச்சு எட்நூறு காயின், எட்நூறு காயின்.
கேம்பர் சாலா. ஆமா ப்ரோ, Camp bro.
வந்துட்டான் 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 வந்துட்டான்.
ஆய்
இவன் தான் பாய், இவன் தான். போங்க. இங்க இருக்கான் நீட்டி பாய்.
பாக்குறேன்
ஓகே
பாய், லெஃப்ட் லெஃப்ட் நம்ம லெஃப்ட்
அவன் டவுன் ஒருத்தன்.
பாய். இன்னும் வந்தான்.
அங்க பாருங்க லாங்ல.
ஏய் குத்து குத்து மதிப்பா அடிச்சா லாஸ்ட் அவன் கீழே குதிக்கிறப்ப தலை மட்டும் இருந்திருக்கும் போல.
என்ன பாய்
பி நைன்டில ஹெட்ஷாட்டு செத்து போயிட்டான்.
அப்படியா?
ஆமா ஆமா
முடிஞ்சா ஸ்குவாட் வைப்பா.
ஸ்குவாட் வைப்பு?
ஸ்கோர் ஸ்கோர்
நான் ரெண்டு கில்லு.
நான்
ப்ரோ
நான் ஒரு கில்லு.
ஒண்ணு, நான் தான்டா,
வண்டி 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 நம்மாளா
ஐயோ
நான் தான். எக்ஸமேட்.
ஒருத்தல எக்ஸமைட்ல வாங்கினான் ப்ரோ. பியூர் பக்கத்துல ஷார்ட் ரேஞ்சில் வாங்கினான்.
எனக்கு லாங் ரேஞ்சில் வாங்க, எனக்கு அதான் சிரிப்பு. ஐயா நான் குத்து குத்து மதிப்பா
இறங்கணும் உன்ன.
ஆ
ஸ்கோப் போட ஆயிட்டுக்கிட்டு இருந்தேன், அது வீந்து போச்சு. கீழே அவன் குதி அவன் கீழே குதிப்பான்ல, அப்ப ஹெட்ஷாட் வீந்து போச்சு.
ஆஹா நல்ல லூட்டப்பா.
ப்ரோ ஃபேமஸ் எடுத்துட்டு இறங்கணும்னா சுடுறான் ப்ரோ என்ன. பைத்தியக்கார பையன்.
போலாம் ஃபேக்டரி போலாம்.
வந்துட்டான்டா வந்துட்டான்டா கால.
ஃபேக்டரி போங்க வர்றேன்.
Abdul Kalam bro hi bro வாங்க.
ஐயோ ஒரு
கில்ட்டி நேரில் பேசல ஏதோ ஒன்று பேச.
அப்பா கடிச்சிட்டுப்பா.
பாய் ஃபேக்ட்ரியில் எனிமி
ஆ ஆ ஆ
நான் வந்துட்டேன் பாய்.
இல்லை ஹீல் பண்ணுற இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன்.
மேக்சன் கிடைச்சிச்சு. வந்து கொண்டிருக்கிறேன்.
பொழந்துருவீங்களா பாய்? ஆஹா ஆஹா ஆஹா, ஹவுஸ்
ஏதோ அடிக்காமே இருந்தேன்.
கிருட்டு கிருட்டு.
ஹவுஸ் அடுத்த அழுத்த பார்த்தா அடி ஒரு ஸ்குவாட வச்சு துவம்சம் பண்றாரு போலயே.
எங்க பாய் இருக்கான் ஜிடி பாய்? எங்க இருக்கானுங்க? வெளியிலயே உள்ளயா?
ரெண்டு பேர் இருக்கானுங்க, ரெண்டு பேர் இருக்கானுங்க. இங்க ஒருத்தர் இருக்கான், எனக்கு பின்னாடி ஒருத்தர்.
Okay okay okay. மேல ஏறான் ஒருத்தன்.
பாய் கீழே தான் பாய், கீழே கீழே ரெண்டு பேர் சென்டர்ல இருந்து கீழே.
ஆ அவன் டவுன், நான் டவுன் பாய். இன்னொருத்தன் வந்துட்டான்.
இன்னொருத்தவங்க நல்ல டேமேஜ்
ஐயோ கடுப்புங்க, இதான் இருக்கிறதுல ஒஸ்ட்டுங்க.
நாக்கு
பாய் இருங்க, நான் ஈழ அடிப்பிருக்கேன், அந்த கில்ல எடுங்க. என்னை யாருன்னா ஒருத்தர் ஈழ போடுங்க. ஆ ஆ இப்போ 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 பண்ணுங்க, இப்போ பண்ணுங்க, இப்போ பண்ணுங்க.
பாய். அதுக்கு வெயிட் பண்ணா பொழந்துருவாங்க பாய். அவனை ஹீல் பண்ணிட்டான் பாய்.
அப்படியா?
போங்க பாய். இங்கிட்டு வாங்களேன் வேக்கி ப்ரோ.
இங்க வா இங்க வா இங்க வா.
எனக்காக தான் வெயிட் பண்ணணும் யாரா சொன்னீங்கன்னா அப்புறம் பார்த்துக்குங்க.
ஆ அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேனே. போடு மாப்பிள மாசு
ஜிடி பாய் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்தானுங்க, ஹீல் பண்ணிட்டானுங்க.
மாப்பிள. ஹீல் பண்ணிட்டான் ஹீல் பண்ணிட்டான்.
ஓகே ஓகே ஓகே.
நான் இன்னொருத்தனை இங்க அடிச்சேன்.
நான் நீங்கள் ரெண்டு பேரும் டவுன் பண்ணிட்டீங்க போல.
ஒருத்தரை டவுன் பண்ணேன்.
ஆஹா
ஆ நான் ஒருத்தன் டவுன் பண்ணேன் பாய்,
அவன் மட்டும்தான்
ம்
இன்னொருத்தர் தான். சரி அவன் மட்டும் தான் இருக்கான்.
பக்கத்துல ஹீல் பண்றான். அவன் ஹீல் பண்றான்.
ரெண்டு ரெண்டு பேரும் அவன் நீங்கள் டவுன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கில்லு வருமேன்னு பார்த்தேன் நான்.
ம் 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 நான் வர்றதுக்குள்ள ஹீல் பண்ணிட்டான் பாய்.
ப்ரோ கார் எடுக்கிறாங்க சொல்லுங்க ரெட்டுக்கு பாய்.
நான் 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 நான்
இல்லை அப்படியே சமாளிக்கிறீங்களா? பச்சையா திருத்து நீங்கள் அப்படி தானே சொல்லுவீங்க.
நான் தான்.
வேற கார் எடு நம்பாளா?
ஏய் மாப்பிளை, ஏய் சைலண்டா இரு. ஒரு ஏடபிள்யூ வாங்கிட்டு வரேன் நானு. வேக்கி ப்ரோ எம்ஐடி எடுத்தீங்களா இல்லையா?
ஏடபிள்யூ
ஏமரம்
ஒரு வார்த்தை சொல்லலாம அப்படியே போறாரு பாத்தீங்களா அவரு.
சொன்னா நீ எடுத்துருவியே.
அதுக்கு தான் சொல்லாம போறாரு.
என்ன ரெண்டு வரல ப்ரோ. ஓகே
ஏய் இங்க எனிமி ப்ரோ டிராப்ல.
டிராப்லையா எங்க பாய்? டிராப்ல இங்க ஹீல் பண்ற இடத்துல இருக்கா.
மேல மேல மேல.
அங்க போகாதீங்க, அங்க போகாதீங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ இங்க வருவா. வர வர உங்ககிட்ட காட்டுது, உங்ககிட்ட காட்டுது.
இங்க எல்லோ மேல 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 எல்லோ கலர் கலர் எல்லோ கலர் மேல.
மேல இருக்கான் பாத்துட்டேன். மஞ்சக்கிளி மஞ்சக்கிளி
ஐயா போகாதீங்க போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. குளோவல் போட்டான் பாய், சொன்னனே பாய்.
என்கிட்ட ஏறிடுவான். என் வண்டியில ஏறுவான் பாருங்களேன். ரெண்டு பேருங்க.
ரைட்ல ரைட்ல மாஸ்டர் வருது. ஓபன் போகாத ஓபன் போகாத ஓபன் போகாத ஓபன் போகாத ஓபன் போகாத
பாய் இங்க வாங்க பாய், தயவு செஞ்சு இங்க வாங்க பாய். டீம் மட்டும்
பாய். உங்களை தான் பாய் பேக்கப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு பேக்கப் கொடுக்கறேன்னு சொல்லாதீங்க, இங்க வாங்கயா.
மேல இருக்கான் பாய். ஐயா உங்க வீட்டுக்கு மேல ஒருத்தன் இருக்கான். எங்கேயா போனா?
ஐயோ நம்மளுக்கே வந்துச்சே.
இந்த இங்கிட்டு எகுறான் பாருங்க. ஒன் டச்சு. வீட்டுக்குள்ள வர பாக்குறான்.
இல்லை பெரிய வீட்டுக்குள்ள
வீட்டுக்குள்ளதான் மறுபடியும் வர்றான்.
மாப்பிள்ளை எங்க அங்க?
மா
இதோ மா மா தேன் ஒன்மா
ஏய் இங்க எனிமி ப்ரோ.
என்கிட்ட ஜீரோ காயின் ப்ரோ. ஹீல் பண்ணிட்டு போங்க ப்ரோ. காயின் இல்ல ப்ரோ. உங்களோட ஃபுட் ப்ரோ.
அம்மாடா
பாய் இங்கே இங்கே எவனோ இப்போ ஜம்ப் பண்ணா
ப்ரோ
நான் ஹீல் பண்றேன்.
பண்ணுங்க பண்ணுங்க
பாய். யோ வெறுப்பாகுது, வெறுப்பு மயிறு. ஸ்டெப் சவுண்டு கேட்குது, எங்க இருக்கான்னு மயிர் தெரிய மாட்டேங்குது.
பாய். உங்களோட காயின்
ஹெட்செட் மயிர் மாதிரி ஒர்க் ஆகுது.
ஃபோர் ஹண்ட்ரட்ல ஹீல் பண்ணிடலாம். ஆமா பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஹண்ட்ரட்லேயே பண்ணிடலாம். நான் பண்ணிடுறேன்.
இங்க இருக்கா எனிமி இருக்கான்.
ஹீல் பண்ற வீட்லயா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே. என்ன ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்ல பாய் நார்மல் தான் பாய் பண்ண முடிஞ்சுச்சு.
இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. செம்ம டென்ஷன் ஆகுது பாய். கா ஹெட்செட் வேற
ஏய் மஞ்சக்கிளி காலி
ம் ம்
பாய். இன்னொருத்தன் இறங்குறான், இன்னொருத்தன் இறங்குறான் அந்த வீட்டு கீழே லெஃப்ட் சைடு. நான் நான் செத்தல அந்த வீட்டில்
ஆமா ஓகே போறேன். அப்பா
பார்த்துட்டேன். ஹீல் பண்ண வீட்டில் மேலே ஒருத்தர். ஏய்
பாய். அந்த வீட்டுல ஒருத்தன் இருக்கான்.
நீங்க செத்த வீட்டுக்கு நான் வந்தேன், அங்க யாருமே இல்ல.
அடிச்சுட்டேன் ஜிடி பாய்.
இங்கே இங்கே முடிஞ்சு முடிஞ்சு இங்கே முடிஞ்சு.
வரவா?
இன்னொருத்தனா இங்கே இருக்கான், இன்னொருத்தர் இருக்கான்.
என்கிட்ட எல்லாத்தையும் பூஸ்டப், எல்லாத்தையும் பூஸ்டப்.
மேல இருக்கான் ஜிடி பாய்.
இல்லை இல்லை என்கிட்ட லூட் இல்லை, நான் போய் லூட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இருக்கான். நான் போய் அவனை அடிக்கிறேன்.
Okay
ஆனா ப்ரோ நான் வரேன். நீங்க எங்கன்னு சொல்லவும் நான் இங்க வந்துட்டேன் ப்ரோ. நீங்க வந்து இறங்குங்க.
okay okay bye, okay bye, எனக்கு புரியுது.
இந்த வீட்லயே ஒருத்தன் இருக்கான்.
நான்
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். வேக்கி ப்ரோ போலாம்.
ஆஹா அவன் எந்த குளோவால் போட்டு வச்சிருக்கான்.
இந்த குளுவாலா? இருங்க. உருக்குறது இருக்கா? உருக்கிறதுக்கான ஆ இருக்கு, மூணு இருக்கு. இப்ப உருக்குறேன் பாருங்க. அதை அது உருகிட்டே இருக்கட்டும். நான் இன்னொரு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன் அவனை.
bye bye one touch bye, one touch bye. கீழே வந்துட்டான்.
கீழே வந்துட்டானா?
ஸோ ஒன் டச் பாய் அவன்.
Down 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 down.
இந்த மேட்ச் ஃபுல்லாக அப்படி செத்து செத்து வந்து காண்டா வரதே
அவன் தான்
By coin
மேட்சாக இருக்க போகுது.
லாஸ்டா.
coin coin. இருங்க இருங்க, இங்க இரநூறு பிடிக்கிறேன். அவன் டவுன் தானா?
என்கிட்ட நூறு இருக்கு.
காயின் பிடிச்சிருக்கேன் பாருங்க. அங்க யாராச்சும் காயின் இருந்துச்சுன்னா டிரா பண்ணுங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
இந்தா இந்தா முந்நூறு. சூப்பர் ஹில் போடு.
அதான் சூப்பர்
இல்லை சூப்பர் இல்லை வேணாம் பாய், நார்மல் நார்மல் நார்மல்.
பாய். நார்மல் காட்ட மாட்டேங்க பாய். சூப்பர் மட்டும் தான் பாய்.
சரி ஓகே ஓகே ஓகே.
வாங்க பாய், வேற வழி இல்லை.
நல்லா அடிச்சேன் அவனை.
ஏறா
இந்த மேட்ச் ஃபுல்லாக அப்படியே தான் போக போகுது கைஸ். வெறியாக போகுது எனக்கு.
ஆடலாம் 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 பாய், ஆடலாம் பாய். மாப்பிள்ள அங்க போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு இரநூறு இது மட்டும் பிடிக்க முடியுமா?
எனிமி.
அந்த இரநூறு காயினை மட்டும் பிடியேன். கொஞ்சம் பார்த்து போ, மறைஞ்சு போ. ப்ரோ ப்ரோ உங்களோட ஃபுட் ப்ரோ, ஃபுட் ப்ரோ பாய்.
ஐயோ அங்கே
இந்த தான் வேக்கி ப்ரோ, இதுக்கு மேல
<laughs>
எல்லோ கிரிமினல் நூத்தி ஐம்பது உள்ள இருந்து வருவோம்.
எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? ஒரு மார்க் வை.
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள
பாய் நான் இருந்த வீட் நான் இருந்த வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க.
பாய். அங்க வெளியே ஒருத்தன் டவுன்
ஐயோ அவனை தான் வரான், அவனை தான் பாய் வரான், அவனை தான் அவன் டீம்மேட்டே தான் பாய் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அங்க அங்க டவுன் இருக்கும்.
வெறியா
புகி உன் முன்னாடி ரெண்டு பேரு. ஒருத்தன் டவுன், ஒன் டு கோ, ஒருத்தனை முன்னாடி.
பாய் மூணு பேர் மூணு பேர் நாலு பேர் அவங்க ஸ்குவாடு பாய். வேக்கி பாய் போகாதீங்க போகாதீங்க, வேக்கி பாய் போகாதீங்க. அந்த கார் எடுத்து லெஃப்ட் போய் உள்ளே ஹீல் பண்ணுங்க.
அவன் நாக்கு.
ஏன் இங்க டவுன் வைக்கலாமியா?
டவுனா?
அற்புதமா இங்க பாருங்கயா. யா வந்தீங்கன்னா அடிக்கலாமியா.
ஐயா நான் அங்கேருந்து பேக்கப் கொடுத்தானேன்னு பார்த்தேன். சரி ஓகே பாய், இந்த பக்கம் உள்ள வந்து வண்டி எடுத்து உள்ள விடு பாய். இங்கே வா பாய், வண்டி எடுத்து வந்து உள்ள விடியா.
அவன் நாக் ஆயிடுவான்.
ஆ
அவன் ஒருத்தன் வண்டி எடுத்துட்டு போயிட்டான் பாய். என்கிட்ட ஐநூறு காயின் இருக்கு.
எவ்கிட்ட ஒரு இரநூறு, இவர்கிட்ட ஒரு இரநூறு காயின் இருக்குது.
ஹீல் பண்ண முடியுமா?
பாய் பாய் வாங்க, இறங்கி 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 போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
கீழயா மேலையா?
மேல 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 பேக்கி ப்ரோ மேல வெயிட் பண்ணுங்க.
கீழே கீழே மேலையா? ஓகே பாய், இரநூறு காயின் விட்டு மாற்றுங்க பாய், காயின் விட்டு மாற்றுங்க, காயின் விட்டு மாற்றுங்க.
ஏன் ஒருத்தன் குடிச்சிட்டான். சரி காயின் போடுங்க, காயின் போடுங்க, காயின் போடுங்க, போடுங்க
இரநூறு தான் இருக்கு.
அட போடி, அவர்கிட்ட ஐநூறு இருக்கு.
போடுங்க போடுங்க. இன்னும் ஒரு டிராப் பண்ணாரா இல்லையா? பண்ணிட்டாரு.
பண்ணிட்டார் பாய், பண்ணிட்டார் பாய்.
இங்க பேக்கப் கொடுங்க.
இங்கதான் இருக்கேன்.
நான் ஜோனுக்கு மூவ் பண்ணுறேன் பாய். இங்கே இங்கே வேணாம் இல்லை, ஜோனுக்கு மூவ் பண்ணிட்டான்ல.
பண்ணிருங்க பண்ணிருங்க, நாங்களும் வந்துடுறோம்.
ஆமா ஆமா,
பேக்கி ப்ரோ வாங்க ப்ரோ.
நீங்கள் வண்டி எடுத்து கிளம்பி வந்துடுறேன்.
நீங்க ட்ரக்ல போங்க.
அவனும் போயிட்டான். எல்சிப்ல ஒருத்தர் இருக்கான்.
எல்சேப்பா இருக்கட்டும்.
ஆத்தி எங்கெங்கேயோ போய் வெறியேற்றி விட்டுறாங்களே. நான் தான் சொன்னல, இந்த மேட்ச் ஃபுல்லாக அப்படி தான் மக்களே போக போகுது நம்மளுக்கு. வேறு ஆப்ஷன்
இல்ல நீ இந்த எல்சிப்ல ஒருத்தர் இருக்கான்டா, பாத்தாடு.
நாங்கல்ல
உன்னை யார் அடிக்கிறா?
இந்த இங்க என்கிட்ட ஒருத்தன்.
வந்துட்டேன் இரு,
ஏய் ஏய் லூசு பையன் உள்ள போ, உள்ள போலையா அவன்? தப்பு பண்ண.
காயின்னா சுத்தமாக இல்லை பாய், வெறியாவது. நான் உட்கார கடைசி வரைக்கும் மேட்ச் கொண்டு போக ட்ரை பண்ணுறேன். இறங்கி இறங்கி வந்துக்கிட்டே இருக்கானுங்க.
ஐயோ அந்த கார் பார்க்கிங்ல இருந்தான் ப்ரோ.
நான் வரேன் உங்ககிட்ட. பார்த்த பார்த்த ரெண்டு பேர்.
தப்பு, நான் அவன் உள்ள போயிருப்பான்னு சொல்லிட்டு நான் இங்க வெளியே போயிட்டேன்.
இவர் எல்லா பக்கமும் ஓப்பன் ஆச்சு, எந்த பக்கம் போய் எப்படி வர்றதுன்னே தெரியல எனக்கு. ஷார்ட் ரேஞ்ச் கொடுக்காதீங்கடா, லாங் ரேஞ்ச் கொடுங்கடா செல்ல பிள்ளைங்களே. ஏ தங்கம்,
ஷார்ட் ரேஞ்சா வேணும் ஜிடி பாய் உங்களுக்கு?
இல்லை லாங் ரேஞ்ச் வேணுங்க. ஆமாம், நம்மளுக்கு எந்த டைமில் எது தேவையில்லையோ அதான் கொடுப்பான் அவன் தாய்வழி.
ஏய் இறங்கியிருக்கான் ப்ரோ மேல.
பை நாங்கள் நான் இது பண்ணவே இல்லை பாய், நான் கடைசி வரைக்கும் மேட்ச் கொண்டு போக ட்ரை பண்ணுறேன்.
ஜிடி பாய் ஜிடி பாய் இங்க உட்காராதீங்க. ஸ்கூல் ஹவுஸ்க்கு மேல ஒருத்தன் இறங்கியிருக்கான் டாப்ல, தெரிஞ்சுதான் உங்களை.
லெஃப்டில் எங்கேயா?
ஆ அந்த அந்த அங்க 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 ஆ இப்படி உட்காருங்க. Okay done.
பல ஜோன் எனக்கு தான், அதனால இப்போதைக்கு பிரச்சனை இல்லை.
போதைக்கு பெரிய ப்ரோ ப்ரோ வேக்கி ப்ரோ இறங்கி லெஃப்ட் ரெண்டு பேரும் வரானுங்க. இங்க இருந்து ஏடபிள்யூ
வால்ல இருக்கானுங்க. இருக்க இருக்க வாழ உடைக்கிறேன் நான், வாழ உடைக்கிறேன். காலியில ஒருத்தன். ஏ ஃபுல் ஸ்குவாடு. ஆ ஒரு நாக்கு ஜிடி பாய் இங்க.
பூச்சி குத்துறான்.
இல்ல ஆயிட்டான் இல்ல மூணு பேர் இருக்கானுங்க.
ஏ மவுஸ் லாக்கடா, மவுஸ் லாக்கடா. சை, எந்த டைம்ல மவுஸ் லாக் ஆகுறதுனே தெரியல. சார் நாலு பேர் அப்படியே இருக்கானுங்க, ஒன்றுமே பண்ணிருக்க முடியாது போல.
செதுக்கிட்டானுங்க. குமுறு குமுறு என்று குமுறி விட்டார்கள் ஐயா.
லாக் ஆகுதுன்னே தெரியாது.
ரெக்ஸ் வந்துக்கிறாரு.
இருங்க ப்ரோ, நான் காஸ்டி மாத்திட்டு வரேன். ஆ போலாம் ப்ரோ.